சண்டே அதுமா காலையிலே மாமா ஆலியூரில் ஒரு குருபகவான் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம், எல்லோரும் கிளம்புங்கன்னு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் மட்டும் நான் வரல, நான் வீட்டில் இருக்கேன், நீங்களாம் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சரி நானும் அத்தை பாப்பா எல்லாருமே கிளம்பியாச்சு. அதை வந்து ஒரு விலாகாக நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுற நாளைக்கு டைம் இருக்கிறப்ப கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வரப்பே ஒரு கடையில் பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. வந்தோடனே நல்லா சாப்பிட்டுட்டு பயங்கரமான தூக்கம். ரெண்டு பேருமே ஒரு 5:30 மணி போல் எழுந்துச்சி நானும் பாப்பாவும் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, பசிக்குதுன்னு சொன்னனால ஃப்ரைடு சிக்கன் தான் ஆர்டர் போட்டு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழித்து தான் அதுவே வந்துச்சு. எனக்கு சாப்பிட்ணுன்ற ஆசையே போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் சாப்பிட்டோம். ஆனால் டேஸ்ட் அந்த அளவுக்கு வந்து எனக்கு எதுவுமே பிடிக்கல. அதுக்கு வீட்டில் இருக்கிறதே ஏதாவது சாப்பிட்ருக்கலாம் போல் அப்படி தான் இருந்துச்சு. சரி ஆர்டர் போட்டாச்சு, வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சாப்பிட்டாச்சு. இதெல்லாம் அடிக்கடி சாப்பிட மாட்டோம், எப்போயாவது தான் சாப்பிடுவோம். அப்படியே ஒரு மில்க் ஷேக் ஆர்டர் போட்டு குடிச்சாச்சு. இந்த சண்டே இப்படி தான் போணுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.